மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ தற்போதைய நிலவரப்படி 6:30 மணி நிலவரப்படி பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்கள் பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ சற்று முன்பு வந்து பார்த்திங்கன்னா கனமழை காரணமாக தென்காசி, நெல்லை, புதுச்சேரி, காரைக்கால் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று நவம்பர் 24ஆம் தேதி ஒரு நாள் விடுமுறை. ஸோ மறக்காத Manakkar Kalvi Malar YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கள்ளக்குறிச்சி, ராமநாதபுரம், திருவாரூர், திருச்சி, தூத்துக்குடி, புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை. ஸோ ஏற்கனவே ஒரு 28 மாவட்டம் சொன்னோம் பார்த்தீங்களா? அந்த 28 மாவட்டத்திலிருந்து இப்போ பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகங்கள் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுறாங்க. ஸோ இந்த மாவட்டத்துக்கு மட்டும் தான் விடுமுறை கொடுப்பாங்களா, அடுத்து அடுத்து விடுமுறை வராதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரும். ஸோ அந்த அப்டேட்லாம் வரணும்னா Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. நேற்றைய தினமே வந்து பார்த்தீங்கன்னா நெல்லை, தென்காசி மாவட்டங்களில் கனமழை காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை விடப்பட்டது. அதே மாதிரி நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் செமஸ்டர் எக்ஸாமினேஷன் வந்து போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க பள்ளி கல்லூரி விடுமுறை அறிவிக்கப்பட்டதுனால. தற்போது வந்து பார்த்தீங்கன்னா கனமழை காரணமாக ராமநாதபுரம், திருவாரூர், கள்ளக்குறிச்சி, திருச்சி, புதுக்கோட்டை மாவட்டங்களில் இன்று வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்தடுத்து விடுமுறை ரிலேட்டடான அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத வந்து பார்த்தீங்கன்னா Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மட்டும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெயின் ஹாலிடே ரிலேட்டடான அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகங்கள் ஊடகத்தலங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் பள்ளி கல்லூரி விடுமுறை வருதோ அதுக்கெல்லாம் அப்டேட் உங்களுக்கு வரும். Thank you.